F T P நேயர்களுக்கு வணக்கம். நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் பல்வேறு விதமான ஓட்டிங் ட்ரெண்ட்ஸ் நம்ம பார்த்தோம். நான் என்ன பண்ண போறேன்னா, ஒவ்வொரு விதமான ஓட்டிங் ட்ரெண்டு, அதோட காரணங்கள் என்ன, எது அது எதிர்காலத்தில் அந்த மாதிரி அந்த ஓட்டிங் பேட்டர்னோட இம்பேக்ட் என்னன்றது நான் ஒரு நிறைய வீடியோஸ் எடுத்து பேசணும்னு இருக்கேன். முதல் வீடியோவாக இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போறேன்னா, முத்தரையர் வாக்குகள் பெரிய அளவுக்கு அதிமுக பக்கம் போயிருக்கிறத கிளைம் இருக்கு. எந்த அளவுக்கு இது உண்மை, அப்படி போயிருந்தா அதுக்கான காரணம் என்ன, எதிர்காலத்தில் இதோட இம்பேக்ட் எப்படி இருக்கும் அப்படின்றது நான் இந்த வீடியோவில் பேச போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முத்திரைய சமூகத்தை பொறுத்தவரை நம்ம ரெண்டு வருஷம் முன்னாடி நடந்த தமிழ்நாட்டு சமூகங்கள் வெப் சீரிஸ்ல வந்து நம்ம முத்தரையர் சமூகத்தை பற்றி ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து ரவீந்திரன் துரைசாமி சார் வந்து முத்தரையர் சமுதாயம் என்பது அரசியல் எம்பவர்மெண்ட்டுக்காக பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்போடு காத்துட்டு இருக்க ஒரு ஒரு கம்யூனிட்டின்னு அவங்கள அவங்களால பெரிய அளவுக்கு அவரோட தாக்கத்தை ஓட்டிங்கில் ஏற்படுத்த முடியும், உரிய ரெப்ரசன்டேஷன் கிடைச்சா அப்படின்றத எடுத்து பேசியிருப்பாரு. அதன் ஒன் ஒரு வெளிப்பாடாக தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளில் நம்ம பார்க்குறோம். அதிமுகவுக்கு வந்து முத்தரையர் வாக்குகள் பெருசா பெரிய அளவுக்கு போயிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு டாக் இருக்கு. இது ஓரளவு உண்மையும் கூட. ஏன்னா நீங்க வந்து கொஞ்சம் அப்பர் சவுத்லேயே சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி பார்லிமெண்ட் ஆகட்டும், கரூர் பார்லிமெண்ட், தஞ்சாவூர், டெல்டா மற்ற தொகுதிகளெல்லாம் ஓரளவுக்கு அதிமுக கம்பேர்ட் டு சென்னை இங்கே இதோட ஒப்பிடும்போது ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. காரணம், இந்த முத்தரையர் வாக்குகள் ஓரளவுக்கு அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு இமேஜ் ஃபேஸ் சேவிங்காக இருந்திருக்கு. எதனால இந்த முத்தரையர் வாக்குகள் அதிமுக பக்கம் போயிருக்குன்னா, அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, இந்த மூன்று கூட்டணிகள்ல அதிமுக கூட்டணி மட்டும்தான் ஒரு முத்திரையர்களுக்கு போ போட்டியிட வாய்ப்பு கொடுத்தது. அது எங்கன்னா பெரம்பலூர் தொகுதியில் முத்தரையர் வேட்பாளருக்கு வந்து அதிமுக வாய்ப்பு கொடுத்தது. அந்த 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 வாய்ப்பு கொடுத்தாலும் அந்த வேட்பாளர் பெருசாக வெற்றி பெறல. பட் அதோட இம்பேக்ட் வந்து மற்ற டெல்டா மாவட்டங்கள் மற்ற தொகுதிகள்லாம் இது வெளிப்பட்டிருக்கு. நீங்க வந்து இதே டீப் சவுத் எடுத்துட்டீங்கன்னா அதிமுக மோசமா தோத்து ஒரு லட்சம் ஓட்டு கூட எடுக்க முடியாத சூழல்லாம் ஏற்பட்டிருக்கு. ஆனா டெல்டால ஒரு டீசென்ட் ஓ ஓட்டால எல்லா தொகுதியிலும் ரெண்டாவது முடிச்சிருக்காங்க. இந்த தஞ்சாவூர்ல கூட நான் இந்த தேமுதிக வேட்பாளர் வந்து எங்க ரெண்டாவது வர போறாருன்னு நினைச்சிருந்தேன். பட் அவரு கூட ரெண்டாவது வந்து வந்திருக்காருன்னா முத்தரையர் வாக்குகள் பெரிய அளவுக்கு அதிமுக போயிருக்கு. இதுதான் ஒரு முக்கிய காரணம். இது வந்து ஒரு பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ் வெளிப்பாடாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா கடந்த காலத்துல, அதாவது எண்பதுகளில் திமுகவில் செல்வராஜ் போன்றவங்களை முத்தரையர்கள் வாய் வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் சசிகலா உள்ள வந்த பிறகு முக்குலத்தோர் அரசியல்ன்றது ஸ்ட்ராங்கான பிறகு முத்திரையர்களோட அரசியல் பிரதிநிதித்துவம் ரொம்பவே கொ- கொ- ரொம்ப ரிமோ ரிமோட்டாக போயிடுச்சு. ரொம்ப கொ- குறைந்த அளவு தான் அவங்க கிடைக்கப்பட்டது. ரெண்டு ரெ- ரெண்டு திமுகவும் சரி அதிமுகவும் சரி ஒரு ரெண்டு இல்லை மூன்று முத்தரையர் எம்எல்ஏக்களை சீட்டு கொடுப்பாங்க. அஹ் மந்திரி சபையில் ஒரு முத்தரையர் கொடுத்துருவாங்க, அவ்வளோதான்ற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் அதே முக்குலத்தோர் எடுத்துட்டீங்கன்னா அவங்க ரெப்ரஸன்டேஷன் பெரிய அளவில் இருக்கும். ஸோ முத்தரையர் சமுதாயம் வந்து அங்கே அந்த அளவுக்கு இல்லாட்டி அதில் பாதியாக நம்ம ரெப்ரஸன்டேஷன் வரணும் அப்படின்றது ஒரு அ- அரசியல் போராட்டம் என்பது கொஞ்சம் சைலண்டாக நடத்திட்டு தான் வராங்க. பல்வேறு தளங்கள்ல அவங்களோட அவங்களோட டிமாண்ட் வச்சுட்டு தான் இருக்காங்க. அந்த ஒரு டிமாண்டுக்கு இப்போ ஓரளவுக்கு ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கிற விக- விதமாக அவங்களோட ஓட்டிங் பேட்டர்ன் இம்பாக்ட் ஏற்படுத்திருக்கு. பெரிய அளவுக்கு தமிழ்நாடே திமுக கூட்டணி ஓட்டு போடும்போது ஆஹ் ப- பிரதமர் மோடியை வைத்துக்கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு மாற்று ஒன்று வரும்போதும் முத்தரையர் சமுதாயம் வந்து அதிமுக பின்னாடி, அதாவது தமிழ்நாடு மு- முழுக்க மோசமாக தோக்கிற அதிமுக பின்னாடி வந்து நிற்கிறது வந்து இன்னைக்கு அரசியல் க கள வட்டாரத்தில் பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதோட இம்பாக்ட் அடுத்த இரண்டு ஆண்டுகள் எப்படி இருக்குன்னா, அப்போ அதிமுகவுக்கு வந்து அந்த அவங்க முத்திரையர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுத்ததால் தான் இந்த ஓட்டு வருதுன்னா நம்மளும் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றது எல்லா கட்சியும் ட்ரை பண்ணோம். இது வந்து இதுக்கு முன்னாடி இந்த பாசிட்டிவ் ஓட்டிங் எந்த சமூகம் பெரிய அளவுக்கு பலன் அடைஞ்சாங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அருந்ததிய சமூகம். அருந்ததியரை பொறுத்தவரை அவங்க ட்ரெடிஷ்னலாக ஏடிஎம்கே ஓட்டர்ஸ் ரெட்டேலைக்கு ஓட்டு போடுறவங்களா இருந்தாங்க, சரி சரி ஜெயலலிதா இருக்கும் இருக்கும் வரை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு ஆஹ் எடப்பாடி அவர்கள் தலைமையில் இருக்க அதிமுக வந்த பிறகு அவங்க வந்து ஒரு ஒரு சே இந்த முறை இந்த முறை நம்ம அதிமுக ஓட்டு போட போடக்கூடாது, திமுக கூட்டணி ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு அவங்க ஓட்டு போட்டதன் விளைவாக எல்லா கட்சி- பெரிய ப்ராமினன்ட் பார்ட்டிஸும் அவங்களுக்கு அ- அந்த ஓ- அவங்களோட அவேர்னஸை ரெக்கக்னைஸ் பண்ணுற விதமாக அவங்களுக்கு ஆஹ் ப பதவிகளுக்கு கொடு- கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ அதிமுக ஒரு அந்த இழந்த ஓட்டை திரும்ப எடுக்கிறதுக்கு ஒரு ராஜ்யசபா கொடுத்தாங்க. திமுக உடனே இன்னொரு ராஜ்யசபா கொடுத்தாங்க. பாஜக முதல்ல மாநில தலைவராக திரு எல்முருகனை ப- போட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த எல்முருகன் வந்து இன்னைக்கு மத்திய அமைச்சராகி அவரும் ஒரு ராஜ்யசபா என்ற எம்பி. ஸோ ஒரு அருந்ததிய சமூகத்திற்கு மூன்று ராஜ்யசபா எம்பிக்கள். ஸோ அது எந்த அளவுக்கு பெரிய பொலிட்டிக்கல் எம்பவர்மெண்ட் பாருங்க. காரணம் அவங்க வந்து ஓட்டை கொஞ்சம் மாற்றி போட்டது தான், அதுதான் காரணம். இ- இ- இப்பொழுது ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தி நான்கு பிறகு இந்த முத்தரைய சமூகமும் இந்த அளவுக்கு ஒரு அரசியல் எம்பவர்மெண்ட் அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அவங்க ஓட்டு மா- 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 மாத்தி போட்டாங்க. அதிமுக அவங்களுக்கு வா- வாக்களித்ததுக்கு ஒரு ரெக்கக்னைஸ் பண்ற விதமா ஒரு ராஜ்யசபா கொடுக்கலாம். அப்படி கொடுத்தாங்கன்னா திமுகவும் அவங்க பங்குக்கு நாங்களும் ஒரு ராஜ்யசபா கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ராஜ்யசபா கொடுக்கலாம். திமுகவை பொறுத்தவரை ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுல வந்து மொத்தமாக எட்டு ராஜ்யசபா ப- ப- பதவிகள் வேக்கண்ட் ஆகுது. ஸோ அதை திமுக ஃபில் பண்ணலாம், அவங்களும் கொ- கொடுக்கலாம். பாஜகவும் அவங்க பங்குக்கு நம்ம அருந்த அருந்த இருந்து முருகன் எம்பவர் பண்ண மாதிரி இங்கே ஒரு முத்திரையிலிருந்து ஒருத்தர் எம்பவர் பண்ணலாம். நீங்க ஏன்னா நம்ம டெல்டால வந்து முத்தரையர் வச்சு தான் நம்ம ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்ற பண்ணலாம். ஸோ அந்த விதத்தில் அஹ், முத்திரையர்களுக்கு பதவிகள் தேடி வரும். அதே மாதிரி திரு அஹ், இப்போ திமுக அமைச்சரவையில் திரு மெய்யநாதன் இருக்காரு. அவர் அஹ், உதயநிதி பதவி பொறுப்பேற்றுக்கு முன்னாடி அவர் தான் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டராக இருந்தார். இப்போ வந்து அவர் சுற்றுச்சூழல் அமைச்சராக இருக்கார். அவருக்கு ஒரு பெரிய போர்ட்ஃபோலியோ கூட கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் அந்த ப- அந்த சமூகத்தை நோக்கி வரலாம். ஸோ இது பாசிட்டிவ் சோஷியல் ஜஸ்டிஸ்க்கான ஒரு சிறந்த உதாரணம். இதே போல இன்னும் பல சமூகங்கள் வந்து விழிப்புணர்வு வாக்களிச்சா அவங்களுக்குரிய ரெப்ரசன்டேஷனும் அதிகாரம் அரசியல் களத்தில் கிடைக்கும்.